மும் அதிகாரம் ஆறு மனிதகுலத்தின் சீரழிவும் பெரும்பெள்ளமும் மனுஷர் பூமியின் மேல் பெருகத் அவர்களுக்கு குமாரத்திகள் பிறந்தபோது தேவகுமாரர் மனுஷகுமாரத்திகளை அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு அவர்களுக்குள்ளே தங்களுக்கு பெண்களை தெரிந்து கொண்டார்கள் அப்பொழுது கர்த்தர் என் ஆவி என்றைக்கும் மனுஷனோடே போராடுவதில்லை அவன் மாம்சந்தானே அவன் இருக்கப் போகிற நாட்கள் நூற்றிருபது வருஷம் என்றார் அந்நாட்களில் இராட்சதர் பூமியிலே இருந்தார்கள் பின்பு தேவகுமாரர் மனுஷகுமாரத்தைகளோடே கூடுகிறதினால் இவர்கள் அவர்களுக்கு பிள்ளைகளைப் பெற்றபோது இவர்களும் பூர்வத்தில் பெற்ற மனுஷராகிய பலவான்களானார்கள் மனுஷருடைய அக்கிரமம் பூமியிலே பெறுகிறது என்றும் அவன் இருதயத்து நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமம் பொல்லாததே என்றும் கர்த்தர் கண்டு தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார் அது அவர் இருதயத்துக்கு விசனமாயிருந்தது அப்பொழுது கர்த்தர் நான் சிருஷ்டித்த பூமியின் மேல் வைக்காமல் மனுஷன் முதற்கொண்டு மிருகங்கள் ஊறும் பிராணிகள் ஆகாயத்து பறவைகள் பரியந்தமும் உண்டாய நிக்கிரகம் பண்ணுவேன் நான் அவர்களை உண்டாக்கினது எனக்கு மனசாபமாயிருக்கிறது என்றார் நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது நோவாவின் வம்சவரலாறு நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானம் உத்தமனுமாயிருந்தான் நோவா தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்தான் நோவா சேம் காம் யாபேக் என்னும் மூன்று குமாரரை பெற்றான் பூமியானது தேவனுக்கு முன்பாகச் சீர்கிட்டதாயிருந்தது பூமி கொடுமையினால் நிறைந்திருந்தது தேவன் பூமியை பார்த்தார் இதோ அது சீர்கிட்டதாயிருந்தது மாம்சமான யாவரும் பூமியின் மேல் தங்கள் வழியை கெடுத்துக் கொண்டிருந்தார்கள் அப்பொழுது தேவன் நோவாவை நோக்கி மாம்சமான யாவரின் முடிவும் எனக்கு முன்பாக வந்தது அவர்களாலே பூமிக் கொடுமையினால் நிறைந்தது நான் அவர்களை பூமியோடு கூட அழித்துப் போடுவேன் நீ குப்பேர் மரத்தால் உனக்கு ஒரு பேழையை உண்டாக்கு அந்த பேழையிலே அறைகளை உண்டு பண்ணி அதை உள்ளும் கீழ் பூசு நீ அதை பண்ண வேண்டிய விதம் என்னவென்றால் பேழையின் நீளம் முன்னூறு முழமும் அதன் அகலம் ஐம்பது முழமும் அதன் உயரம் முப்பது இருக்க வேண்டும் நீ பேழைக்கு ஓர் ஜன்னலை உண்டு பண்ணி மேல்தட்டுக்கு ஒரு முழுத்தாழ்த்தியிலே அதைச் செய்து முடித்து பேழையின் கதவை அதன் பக்கத்தில் வைத்து கீழ் அறைகளையும் இரண்டாம் தட்டின் அறைகளையும் மூன்றாம் தட்டின் அறைகளையும் பண்ண வேண்டும் வானத்தின் கீழே உள்ள சகல மாம்ச மாம்சந்துக்களையும் அழைக்க நான் பூமியின் பூமியின்மேல் ஜலப்பிரளித்தை வரப்பண்ணுவேன் உள்ள யாவம் வாண்டபோம் ஆனாலும் உன்னுடனே என் உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன் நீயும் உன்னோடே கூட உன் குமாரரும் உன் மனைவியும் உன் குமாரரின் மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசியுங்கள் சகலவித மாம்சமான ஜீவன்களிலும் ஆணும் பெண்ணுமாக வகை ஒன்றுக்கு ஒவ்வொரு ஜோடு உன்னுடன் உயிரோடை காக்கப்படுவதற்கு பேழைக்குள்ளே சேர்த்துக்கொள் ஜாதி ஜாதியான பறவைகளிலும் ஜாதி ஜாதியான மிருகங்களிலும் பூமியில் உள்ள சகல ஜாதி ஜாதியான உறும் பிராணிகளிலும் வகை ஒன்றுக்கு ஒவ்வொரு ஜோடு உயிரோடே காக்கப்படுவதற்கு உன்னிடத்திலே வரக்கடவது உனக்கும் அவைகளுக்கும் ஆகாரமாக சகலவித போதன் பதார்த்தங்களையும் சேர்த்து உன்னிடத்தில் வைத்துக்கொள் என்றார் நோவா அப்படியே செய்தான் தேவன் தனக்குக் கட்டளையிட்டபடியெல்லாம் எல்லாம் அவன் செய்து முடித்தான்